ஓம் குகப்பிரமனே நமக. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி குருப்யோ நமக. பாம்பன் சுவாமிகள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம். இங்கு எங்கு பார்த்தாலும் கடல் பாய்ந்து ஓடுகிறது. இங்கு நமக்கு தெரிந்ததெல்லாம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், அங்குள்ள தீர்த்தங்கள், தனுஷ்கோடி, இது போன்ற சில இடங்களை மட்டுமே நாம் அறிந்திருப்போம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் பல தவ சேஷ்டர்களையும் ஞானிகளையும் தனக்குள் அடக்கி வைத்துள்ளது என்பதே உண்மை. ராமபிரான் இலங்கையை சென்றடைய இந்த கடலை கடக்க இந்த இடத்திலேயே ஈசனை நினைத்து கடலை கடக்க மார்க்கம் ஒன்று வேண்டி தவம் செய்தார். அதுபோல லோகத்துக்கே தாயாக விளங்கும் ஜெகத்சனனி லோகமாதா திரிபுர சுந்தரி அன்னை உமையவள் ஈசனிடம் உபதேசம் பெற்ற ஸ்தலம் இங்குள்ள உத்தரகோச மங்கை. அதைப்போல தன் மாமன் தாய் தந்தை மட்டும்தான் இங்கு தவம் செய்வார்களா? தனது பக்தனையும் தவம் செய்ய வைத்து அவருக்கு முருகன் காட்சி கொடுத்த இடம் பிரப்பன் வலசை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது இந்த பிரப்பன் வலசை. இந்த கஷேத்திரத்தை சென்று தரிசித்து வருபவர்களுக்கு கந்தப்பெருமானின் அருளும் குருநாதரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அங்கு செல்பவர்கள் ஓரிரு நிமிடங்கள் கண்களை மூடி தியானத்தில் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதுமே ஞானிகளுக்கும் அருளாளர்களுக்கும் ஒரு எண்ணம் தோன்றிவிட்டால் அதனை செய்து முடிக்காமல் அவர்கள் ஓயமாட்டார்கள். அதாவது இறைவனை பற்றிய சிந்தனையாக இருக்கும் பட்சத்தில் அதை அவர்களுக்கு செய்து முடித்தே ஆக வேண்டும். சுவாமியின் இந்த தவம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அவரை விடவில்லை. சுவாமிகள் அதற்கு தயாரானார். தவம் செய்வதற்கும் தயாராகிவிட்ட நிலையில் எங்கு அமர்ந்து தவம் செய்ய வேண்டும் என்ற யோசனையில் அவருக்கு மனதில் உதித்தது பிரப்பன் வலசை. சுவாமிகள் அங்கு உள்ள ஒரு இடுகாட்டை தேர்ந்தெடுத்தார். முறையாக அரசாங்கத்தில் கடிதம் எழுதி கொடுத்து அங்குள்ள அரசு அலுவலர்கள் வந்து இந்த இடத்தை பார்த்து சரி என்று சொல்லும் வரை சுவாமிகள் காத்திருந்தார்.
பிறகு இதற்கு என்று இரண்டு நபர்களை நியமித்தார். அவர்களிடம் இந்த இடத்தில் ஒரு மேற்கூரை அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டார். அவர்களும் மேற்கூரை அமைத்து கொடுத்தார்கள். அவர்களிடம் இங்குள்ள விளக்கிற்கு தினமும் எண்ணெய் ஊற்றி விடுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் சுவாமிகள் அவர்களிடம் இந்த இடத்தில் தினமும் உணவு வையுங்கள். என்று உணவு எடுக்காமல் அதே இடத்தில் அப்படியே இருக்கிறதோ அன்று முதல் உணவு வைப்பதை நிறுத்திவிடுங்கள் என்று கூறினார். பின்பு சுவாமிகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து ஒப்புதல் கடிதம் ஒன்று வந்தது. சுவாமியும் அடுத்த நாள் சென்றார், அமர்ந்தார், கண்களை மூடினார். ஈரேழு 14 லோகங்களையும் ஆண்டு மர மயில் முதுகினில் அமர்ந்து குகா குகா என்று குரல் கேட்கும் பொழுது ரட்சை புரியும் கந்தப் பெருமானை தனக்குள் வைத்து சுவாமிகள் தனது தவத்தை தொடங்கினார். சுவாமிகள் இடுகாட்டில் தனது தவத்தை தொடங்கினார் என்பதை நாம் அறிவோம். அப்பொழுது அந்த இடுகாட்டில் இருக்கும் பேய்களும் முனிகளும் சுவாமிகளை தொந்தரவு செய்தது. நீ இங்கு ஏன் வந்தாய்? இங்கே நீ இருக்கக்கூடாது. இது எங்கள் இடம். நாங்கள் உன்னை சாப்பிட்டு விடுவோம் என்றெல்லாம் சுவாமியை அச்சப்படுத்தியது. சுவாமிகள் எதற்கும் அஞ்சவில்லை. இது செய்யும் தொந்தரவு அவரால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. இருந்தாலும் சுவாமிகள் எதையும் செவிமடுக்காமல் சரவணபவத்தில் இரண்டர கலந்தார். அப்பொழுது சுவாமிகளின் செவிகளில் ஒரு சப்தம் கேட்கிறது. இருந்தபடி இரு என்ற குரலே அது. அதற்கு மேல் அஞ்ச வேண்டுமா? பூத இனப் படையின் தலைவனாம் 2000 பூதங்களைக் கொண்டு சூரனை சம்ஹாரம் செய்தவனாம் அந்த கந்த பெருமான் அவரே வந்து நீ பயம் கொள்ள வேண்டாம் என்று குரல் கொடுத்த பின் பயம் எதற்கு? சுவாமிகள் தியானத்தில் மூழ்கி கந்தக்கடவுளை தனக்குள் வாங்கி அமர்ந்து கொண்டார். அவ்வாறே 33 நாட்கள் கழிந்தது. பின் சுவாமிகள் முன் 3 பேர் நிற்கின்றார்கள். நடுவில் ஒருவர் மொட்டை அடித்து தலையில் கண்டிகை அணிந்து கௌபீனம் அணிந்து கந்தப்பெருமான் நிற்கிறார். வலப்பக்கம் அருணகிரிநாதரும் இடப்பக்கம் அகத்தியரும் என மூவரும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுக்கு அருளாசி அளித்தனர். எந்த கடவுள் நீ பழனிக்கு வர வேண்டாம், எம் அனுமதியின்றி உனக்கு பழனியில் இடம் இல்லை என்று கூறினாரோ அவரே எந்த சந்நியாச தீட்சை பழனியில் சென்று வாங்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த பழனியில் வீற்றிருக்கும் ஞான தண்டாயுதபாணி சுவாமிகள் பாம்பன் சுவாமிகளுக்கு தீட்சை கொடுத்து அருளினார். அருணகிரிநாதர், அகத்தியர், கந்தக்கடவுள் என மூவராலும் ஆசி பெற்ற பாம்பன் சுவாமிகளுக்கு கந்தப்பெருமான் அவரது திருச்செவியில் உபதேசம் அளித்தார். அந்த உபதேசத்தை பாம்பன் சுவாமிகள் பிற்காலத்தில் தகராலய ரகசியம் என்ற நூலாக அருளியுள்ளார். இந்த நூல் நம் இதய குகையில் வாழும் குகன் பற்றிய நூலாகும். அவ்வாறே கந்தக்கடவுளின் அருளை பெற்ற பாம்பன் சுவாமிகள் பரமானந்தத்தில் மெய்மறந்து திளைத்திருந்தார். வீட்டை மறந்து உணவு உண்ணாமல் தேகம் வாடிப்போயிருந்தார். சுவாமிகள் அவர் தவம் இருந்த இடத்தை சுற்றி அதற்கு செய்ய வேண்டிய பூஜை முறைகளை செய்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு ஊருக்கு சென்றார். இவர் வருவதை பார்த்து அனைவரும் சுவாமிகளின் பாதத்தை தொட்டு கும்பிட்டனர். சுவாமிகள் தவம் இருந்த தகவல் ஊருக்குள் இருக்கும் அனைவருக்கும் தெரியும். ஏற்கனவே சுவாமிகளின் மகிமையும் மகத்துவமும் ஊருக்குள் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். அனைவரும் சுவாமிகளை பார்த்து வணங்கி வந்தனர். சுவாமிகள் மௌனத்திலேயே இருந்தார். அவருக்கு பேச வரவில்லை. பின் அனைவரும் சுவாமிகளை பார்த்து, நீங்கள் இவ்வாறு இருக்க வேண்டாம், ஒரு துணியால் உங்கள் உடலை சுற்றி கொள்ளுங்கள் என்று கேட்க, சுவாமிகளோ, கந்தப்பெருமானே கோவணத்தோடு வந்தபோது நான் மட்டும் எவ்வாறு உடை அணிவது என்று கேட்க, அனைவரும் அவரது நிலையை எடுத்துச் சொல்லி அவரது தேகத்தை பற்றி சொல்லி அவருக்கு ஒரு வெள்ளை வஸ்திரம் கொடுத்து அணியச் செய்தார்கள். பிறகு சுவாமிகள் பேசாமலும் உண்ணாமலும் இருப்பதை பார்த்து அனைவரும், சுவாமி, இவ்வாறே நீங்கள் இருப்பது நல்லதல்ல. தங்களது உபதேசமும் தங்களது அருளாசியும் அனைவருக்கும் தேவை. தாங்கள் ஏதாவது நல்ல விஷயங்களை எங்களுக்கு எடுத்து இயம்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். சுவாமியும் சரி என்று ஒப்புக்கொண்டு முதன் முதலில், அதாவது சுவாமிகள் குக தரிசன உபதேசத்திற்கு பிறகு சீர்காழி சேத்திரத்தில் பிறந்து சைவத்திற்காக பல அற்புதங்களைச் செய்து தேவார பாடலை அளித்து கொடுத்த கந்தனின் மறு உருவம் என்று போற்றப்படும் புகலிவாழ் கந்தப் பெருமானாம் திருஞான சம்பந்தரை பற்றி சுவாமிகள் சொற்பொழிவு செய்தார்கள். பிறகு சுவாமிகள் பல நாள் கழித்து தனது வீட்டிற்கு சென்றார்.
அவரது மகனும் நன்றாக வளர்ந்து ஒரு நல்ல நிலைமையில் இருந்தார். எனவே சுவாமிகள் இனி இங்கு நமக்கு வேலை இல்லை என்று நினைத்து கிளம்பத் துவங்கினார். அனைத்து பொறுப்புகளையும் தனது மகனிடம் ஒப்படைத்தார். சுவாமிகளின் தவ வாழ்க்கை தொடங்கியது. தன் தந்தையாகிய சிவபெருமானுக்கே குருவாக விளங்கும் கந்தப்பெருமானின் புகழைப் பாடத் தொடங்கினார் பாம்பன் சுவாமிகள். திருப்புகழ் தந்த அருணகிரிநாதரின் அருளும் அகத்திய மகானின் அருளும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளின் பூரண அருளும் பெற தொடர்ந்து Thirupugazh adimai சேனலுடன் பயணிப்போம். திருச்சிற்றம்பலம்.